நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைக்கு தேதி பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது மே மாதம் பதினைந்தாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா இரவு எட்டு பத்து மணி ஆகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும் பொழுது மதுரை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் சில இடங்களில் பரவலாக மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருப்பதை நம்மால உறுதி செய்ய இயல்கிறது. நீங்க ஒருவேளை மதுரை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்துல உங்க உங்களது பகுதியின் நிலவரத்தை அந்த காணொலியின் வாயிலாக எங்க கூட நீங்க பகிர்ந்து கொள்ளுங்க. அது மட்டுமல்லாது தற்பொழுது சுழற்சியானது மெல்ல மெல்ல வடக்கு நோக்கி முன்னேறி கொண்டிருக்கிறது. நாளைய தினம் அது டெல்டாவிற்கு மிக நெருக்கத்தில் நிலை கொள்ள முற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. ஆகையினால் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல வடகடலோர மாவட்டங்களிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பது தொடர்பாக ஏற்கனவே நான் காணொலிகளை தொடர்ச்சியாக பதிவு செய்து கொண்டுதான் வந்திருக்கிறேன். கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக நான் பதிவு செய்திருந்த அந்த காணொலியிலும் சரி, பிற்பகல் நேரத்தில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேர வானிலை தொடர்பான விரிவான தகவல்கள்ல குரல் பதிவாக நான் உங்களிடம் பகிர்ந்து கொண்டிருந்த அந்த தகவல்களிலும் சரி, வடகடலோர மாவட்டங்களுக்கு, சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கு, டெல்டா பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை உறுதிபடவே தெரிவித்திருந்தேன். இப்பொழுது நாம் எதிர்பார்த்திருந்ததை போலவே உட்பகுதிகளில் ஆங்காங்கே வெப்பசலன மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்திலும் வெப்பசலன மழையானது தமிழகத்தில் பதிவாக தான் இருக்கிறது. உட்பகுதிகளுக்கும் நாளைக்கு மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அதை யாராலும் மறுக்க இயலாது. கடலோர பகுதிகளில் மழை பதிவாகும் அப்படிங்கிறதுனால உட்பகுதிகளில் மழை வாய்ப்பு குறைவு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். நிச்சயமாக வெப்பசலன மழையும் அடுத்த ஒரு மூன்று நான்கு நாட்களுக்கு பதிவாக தான் போகிறது. அடுத்த ஒரு மூன்று நான்கு நாட்களுக்கு வலுவாகவே சில இடங்கள்ல உட்பகுதிகளில் பரவலாக பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது மழையை பொறுத்தவரையில. அதை உங்ககிட்ட இந்த காணொலியின் வாயிலாக நான் வந்து கிளியர் பண்ணிக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கு. கடலோர பகுதிகளில் மழை பதிவாக போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே, உட்பகுதிகளில் மழை பதிவாகுமா அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது. மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது உட்பகுதிகளிலும் இருக்கிறது. இப்போ நான் நிகழ்நேர தகவல்களை பதிவு செய்துவிட்டு இந்த காணொலியை நான் வந்து விரைவாகவே நிறைவு செய்து கொள்றேன். அடுத்த சில மணி நேர மழை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் இப்போ கடலோரத்துல மழை மேகங்கள் திரண்டு இருக்குது. அந்த மழை மேகங்கள் சுழற்சி நகர நகர கடலோர பகுதிகளை எட்ட வேண்டும். இதுதான் வந்து நடக்க போகுது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்கள்ல. அதன் பிறகு உட்பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். அதில் மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ இருக்க போறது கிடையாது. இப்பொழுது சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த ரேடார் படங்களை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும் பொழுது அலங்காநல்லூர் மதுரை சுற்றுவட்டார பகுதிகளில் திருபுவனை மற்றும் மதுரை இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்களில் மிக பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. சமயநல்லூர் திருப்பரங்குன்றம் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில், மதுரை சமயநல்லூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில், மதுரை திருப்பரங்குன்றம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில, அதே போல பார்த்தீங்கன்னாக்கா விராட்டிப்பாது, அது நிறைய இடங்கள், அதாவது ஒத்தக்கடை மாதிரியான பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. ஆக மொத்தத்துல உங்களுக்கு மதுரை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் மிக பரவலாக சில இடங்களில் மழையானது பதிவாகி வர வேண்டும். மதுரை மேலூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்களிலும் மழை பதிவாகி கொண்டிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புறேன். இப்பொழுது இந்த காணொலியை நான் பதிவு செய்ய தொடங்கி இருக்கக்கூடிய தருணத்துல இவை தவிர்த்து சிவகங்கை மாவட்டத்தில் சில இடங்கள்ல ஒரு இரண்டு மணி நேரம் கனத்த மழை பதிவாகி இருப்பதாக நண்பர் ஒருவர் கூட ஒரு காணொலியை கூட நமது முகநூல் பக்கத்துல கமெண்ட் செக்ஷன்ல பகிர்ந்திருந்தாரு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்பொழுது இந்த மழையின் தீவிரத்தன்மை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால உறுதிப்படுத்த முடிகிறது. இவை தவிர்த்து நாம் பார்த்தோம் ஏனால் திண்டுக்கல் வேடன் சந்தூருக்கு அப்படியே கொஞ்சம் மேற்கே இருக்கக்கூடிய இடங்களிலும் சரி, அதே போல திண்டுக்கல் வேடன் சந்தூர்னாக்கா திண்டுக்கல் மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் ஒரு சில இடங்கள்ல மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. அதே சமயம் திண்டுக்கல் வேடன் சந்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கிழக்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த ஏரியோடு மாதிரியான பகுதிகளில் சிட்டியாப்பட்டி சுற்று வட்டார பகுதிகளில் எல்லாம் மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது தற்பொழுது ரேடார் படங்கள்ல. இவை தவிர்த்து மணப்பாறை அருகில கூட சிறிய அளவிலான மழை மேகம் தென்பட்டு வருகிறது. நீங்க ஒருவேளை மணப்பாறையில இருந்தீங்கன்னாக்கா உங்க பகுதியின் நிலவரத்தை எங்க கூட பகிர்ந்து கொள்ளுங்க. திருவண்ணாமலை மாவட்டத்துல மழை வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்த்திருந்தோம். இப்போ செங்கம் சுற்று வட்டார பகுதிகளில் பரவலாகவே மழை மேகங்கள் தென்பட்டு வருகிறது. குறிப்பாக வத்தலம்பட்டி, வளத்தலம்பட்டி, செங்கம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில பரமனந்தல் சுற்று வட்டார பகுதிகளில், அதே போல பார்த்தீங்கன்னாக்கா மேல் செங்கம் மற்றும் செங்கம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்களிலும் தீவிரமான மழை மேகங்களே பதிவாகி வருகிறது. அடிவாரம் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்களானது தென்பட்டு வருகிறது. மேல்பட்டு, செம்பாறை மாதிரியான பகுதிகளில் இவைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகள். ஸோ அங்கே கூட பார்த்தீங்கன்னாக்கா சில இடங்களில் மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருப்பதையும் நம்மளால் உறுதி செய்ய இயல்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் போலூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய சில இடங்களில் கூட சிறிய அளவிலான மழை மேகங்களானது ரேடார் படங்கள்ல அங்கொன்றும் இங்கொன்றுமாக தென்பட்டு வருகிறது. ஸோ ரேடார் படங்களை வைத்து இந்த இடங்களில் மழை மேகங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கிறோம். இவை தவிர்த்து நிறைய இடங்கள்ல சாரல் தூறல் பதிவாகி கொண்டிருப்பதாகவும் லேசான மழை பதிவாகி கொண்டிருப்பதாகவும் எனக்கு தகவல்கள் எல்லாம் கிடைக்க வந்திருக்கிறது. திருமூர்த்தி அணை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதையும் நம்மளால் காண இயல்கிறது. இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்க, நீலகிரி மாவட்டத்தில் சில மணி நேரங்களுக்கு முன்பாக பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. தற்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா நீலகிரி மாவட்டத்தில் மேற்கு பகுதிகளில், குறிப்பாக தென்மேற்கு பகுதிகளில் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. மன்னார்காடுக்கு வடக்கே இருக்கக்கூடிய இடங்களில் மழை மேகங்களை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. அதே போல பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களின் சில இடங்களில், கன்னியாகுமரி மாவட்ட மேற்கு பகுதிகளில் தேங்காய்பட்டினம், குளச்சல் மாதிரியான பகுதிகளில், மார்த்தாண்டம் மற்றும் தேங்காய்பட்டினம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா குன்னத்தூர் சுற்று வட்டார பகுதிகளில், கிழியூர் சுற்று வட்டார பகுதிகளில், மிடலம் சுற்று வட்டார பகுதிகளில், மண்டைக்காடு மாதிரியான பகுதிகளில், முட்டம் சுற்று வட்டார பகுதிகளில்,
இவை தவிர்த்து நிறைய இடங்களில் மழை மேகங்களானது நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் பதிவாகி கொண்டிருக்கிறது. இவை மட்டுமல்லாது உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த முக்கோணம் அருகில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. தெற்கு கர்நாடக மாநில பகுதிகளிலும் பரவலாக மழை மேகங்களை நம்மளால பார்க்க முடிகிறது. மைசூருக்கு கிழக்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் ஹுன்சூர் மாதிரியான பகுதிகளிலும் மழை மேகங்களை நம்மளால பார்க்க முடிகிறது. சில பகுதிகளின் மழை அளவுகளும் நமக்கு கிடைக்க வந்திருக்கிறது. ஆனால் இன்னுமே கொஞ்சம் டீட்டெயில் இருந்தால் தான் அதை நம்ம பெட்டராக அனலைஸ் பண்ண முடியும். ஸோ அவ்வளோதான் தோழர்களே, இந்த நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்க, உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்க. மறக்காம நம்முடைய tamilnaduweather YouTube பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுதுதான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.